திருமண தடைப்பட்ட திருமண காரியங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா நடக்குது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, ஒருத்தங்க பதவி இழந்தவங்களுக்கு பதவி. நான் இங்க வரும்போது சுத்தமா நடக்க முடியாது. ஆனா சாமி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா சிறப்பான ஒரு வைத்தியம், பிளிச்சல்ங்கிற ஒரு வைத்தியம் பார்த்து நிறைய வந்து விஷ சந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தன்னந்தனியா இங்க வந்து இந்த பாம்பு, விஷ பாம்புலாம் பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா கையில பிடிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு மகான். இந்த சினிமா நடிகர் சிங்கமுத்து அண்ணாலாம் இங்க வந்து நிறைய அன்னதானம்லாம் பண்ணியிருக்காங்க. சிங்கமுத்து அண்ணாவுக்கு வந்து நம்ம சாமியை வந்து ரொம்ப பிடிக்கும். இப்ப நாங்க இப்ப இருக்கிற இடம் வந்து எஸ்எஸ் கோட்டை. எஸ்எஸ் கோட்டைங்கிறது சத்ரு சம்ஹார கோட்டை. சத்துருக்களை வதம் பண்ண ஒரு இடமா இருந்திருக்கு. ஒரு காலத்துல யுத்த களமா இருந்திருக்கு. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஒரு அற்புதமான ஒரு இடமா இருந்திருக்கு. நிறைய பெரிய பெரிய மகான்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. குண்டலகேசி வந்து இங்கதான் வந்து பிறவி எடுத்திருக்காரு. குண்டலகேசி வந்து இங்க இந்த மண்ணில தான் வந்து பிறவி எடுத்து சஞ்சாரம் பண்ணியிருக்காரு. எல்லாம் சுவாமிஜி மகாராஜ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஊர் பக்கத்துல வந்து ஐயாப்பட்டிங்கிற ஊர்ல அவங்க பிறந்தது. அவங்க பிறவி எடுத்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இல்லறத்தை விட்டு அப்படியே துறவியா வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து இமயமலை வடக்கு புறம் சஞ்சாரம் பண்ணிட்டு சுத்தி யாத்திரை போயிட்டு அங்கே ஒரு சில குரு மகாராஜ்கிட்ட வந்து குரு உபதேசம் பெற்று திரும்ப இந்த எஸ்எஸ் கோட்டைங்கிற இந்த திருமலை தபோவனம்ங்கிற ஒரு பேர்ல ஒரு ஆசிரமத்தை அமைச்சு எல்லாரும் இருக்காங்க. சுத்தி சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனாலும் அவர் எல்லாரும் இருந்தாலும் கூட அவர் தனிச்சு தனிமையா இருந்திருக்காரு, தனியா இருந்திருக்காரு. இந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு நிறைய வந்து விஷ சந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தன்னந்தனியா இங்க வந்து இருந்திருக்காரு. பல பல வருஷங்கள் தபஸ் பண்ணியிருக்காரு. அது போக அந்த ஒரு பாம்பு கூட எல்லாம் நிறையா விளையாடி இருக்காரு. விஷ சந்துக்கள்லாம் அவரை வந்து நிறைய பாம்பு விஷ சந்துக்கள்லாம் கடிச்சிருக்கு. அவரை கடிச்சாலும் கூட அவர் அந்த விஷம் வந்து அவரை பாதிக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அடியன் வந்து 2008 வந்து எனக்கு நோய்வாய்ப்பட்டு அது பக்கவாதம் வந்து படுத்த படுக்கையா இருந்தேன் 15 நாள். அப்புறம் ஒரு நண்பர் வந்து இங்க சாமிகிட்ட கொண்டாந்து என்னை சேர்த்தார் வைத்தியத்துக்கு. நான் இங்க வரும்போது சுத்தமா நடக்க முடியாது. ஆனா சாமி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா சிறப்பான ஒரு வைத்தியம், பிளிச்சல்ங்கிற ஒரு வைத்தியம் பார்த்து என்னை நல்லா குணப்படுத்திட்டாரு. சுத்தமா நடக்க முடியாம இருந்தேன், என்னால நடக்க முடியாது. அப்புறம் இங்க மானாமதுரையில இருந்து பிரித்திங்கரா கோயில் அமைச்சிருக்காரு ஞானசேகர சுவாமிகள். அவங்க வந்து சாமிகிட்ட வந்து சொன்னாங்க, அப்ப சாமி இங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குடிசை மட்டும்தான் இருக்கும். ஒரு கூரை குடிசை குடியில தான் இருந்தாரு தன்னந்தனியா. அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காளியம்மன் அப்புறம் இந்த புறம் அபிவிருத்தி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சாமியினுடைய கடுமையான உழைப்புல அவர் தன்னந்தனியா அவர் ரொம்ப உழைச்சி பாடுபட்டு இந்த இடத்த உருவாக்கியிருக்காரு. சாமி எனக்கு சிரத்தை எடுத்து வைத்தியம் பார்த்தாங்க. வைத்தியம் பார்த்த பிறகு பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து கார் ஓட்டுறேன், பைக் ஓட்டுறேன், ரொம்ப தூரம் நடந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து சாமி கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி நிமித்தமா தான் வந்து சாமியை வந்து நான் வந்து இங்க அடிக்கடி வந்து பாக்குறது, எல்லாம் சாமியோட பேசுறது. நாககாளி அம்மன் கோயிலுக்கு வடக்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில இருந்து ராஜாராம் என்ற ஒரு மாமனிதர் அவருடைய முயற்சியில இந்த 49 அடி ஆஞ்சநேயர் விக்கிரகம் இங்க நிறுவியிருக்காங்க. அதே மாதிரி விஜய நாராயணன் சொல்லி ஒரு அன்பர், அவங்க ராஜாராமுடைய நண்பர், அவங்க வந்து இங்க அந்த சிலைக்கான ஒரு முயற்சி எடுத்து அதுல அடியன் ஒருவன் வச்சுங்களேன். அப்ப வந்து இங்க வந்து எல்லாமே முயற்சி பண்ணி இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா கம்பீரமா வந்து 49 அடியில நாங்களே நினைச்சு கூட பார்க்கல இங்க வந்து இவ்வளவு பெரிய ஆஞ்சநேயர் இங்க வருவாரு அப்படின்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆனா ஆஞ்சநேயர் வந்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா இங்க நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த ஆஞ்சநேயரை வந்து வணங்குறவங்களுக்கு இந்த இங்க இருக்கக்கூடிய நாககாளியம்மன் பாத்தீங்கன்னா அவ்வளவு குழந்தை மாதிரி 16 வயது இளம் குமரி மாதிரி அந்த அம்பாளுடைய ஒரு தோற்றம். இந்த அம்பாளை வந்து வணங்குறவங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்குது, நினைச்சதெல்லாம் நடக்குது. திருமண தடைப்பட்ட திருமண காரியங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா நடக்குது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, அதே மாதிரி ஒருத்தங்க பதவி இழந்தவங்களுக்கு பதவி, ஒருத்தர் கவுன்சிலரா இருக்காரு, சாமிகிட்ட வர்றாங்க, சாமிகிட்ட வந்து சாமிகிட்ட விபூதி பூசி அவர்கிட்ட வணக்கம் வணக்கம் பண்ண உடனே உடனே சாமி வந்து ஏதோ விபூதியை விட்டு பூசுறாரு நெத்தியில, உனக்கு வந்து அந்த போஸ்டிங் கிடைக்கும்பா, நீ மந்திரி ஆயிருவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மாதிரிலாம் ஆயிருக்காங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். சாமி வந்து ஒவ்வொரு அற்புதங்கள்லாம் இங்க பண்ணிட்டு இருக்காரு. இந்த பாம்பு, விஷ பாம்புலாம் பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா கையில பிடிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு மகான். ரெண்டாவது இந்த மண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான மண். இந்த மண்ணு வந்து சாமி இவ்வளவு இடத்துல வந்து இதை தேர்ந்தெடுத்திருக்காரு. இங்க வந்து நிறைய மகான்கள் வந்து பாம்பாட்டி சித்தர் போன்ற அகத்தியர் பெருமான்ல இந்த மாதிரி 18 சித்தர்கள், இவங்கெல்லாம் திருமூலர், இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து அவதூதனா இங்க வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வர்றாங்க, சாமியை பாக்குறதுக்காண்டியே வர்றாங்க, இங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். இங்க ஒரு வக்ர புத்தியில யார் வந்தாலும் அவங்க திரும்ப இங்க வர முடியாது.
அந்த மாதிரியான ஒரு மண் இந்த மண். வக்ரபுத்தினா அவங்க வந்து ஏதாவது கெட்ட நோக்கத்துல கெட்ட எண்ணங்கள்ல இந்த மாதிரி இந்த மண்ணில் வந்து இங்க வந்து இந்த கேம்பஸ்குள்ள வந்தாங்க அப்படின்னா திரும்ப வந்து அவங்க இங்க வர முடியாது. ஆனா இங்க ஒரு தடவை வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாமலே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல நல்ல ஒரு அற்புதங்கள், நல்ல விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அனைவரும் வரலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்காங்க. ஃபாரினர்ஸ், இலங்கை இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய சாமிகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இப்பயும் வந்துகிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் வந்து சாமியை வந்து பாக்குறாங்க. தொழில் விருத்தியாகல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாமி வந்து நீ அப்படி உனக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படி நடக்கும்லாம் சொல்ல மாட்டாரு. அப்படியான்னு கேட்டுட்டு விபூதி பூசுவாரு. அப்புறம் அவங்களும் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இவரு இந்த சினிமா நடிகர் சிங்கமுத்து அண்ணாலாம் இங்க வந்து நிறைய அன்னதானம்லாம் பண்ணியிருக்காங்க. சிங்கமுத்து அண்ணாவுக்கு வந்து நம்ம சாமியை வந்து ரொம்ப பிடிக்கும். எப்ப அவருக்கு மனசுக்கு கொஞ்சம் சஞ்சலமா இருக்கோ அந்த மாதிரி நேரத்துல நேரா இங்க எஸ்எஸ் கோட்டை வந்து நம்ம சுவாமிஜியை பாக்குறதுக்காக வந்துருவாரு. வந்து சுவாமிஜிட்ட வந்து பிலாசபி தான் பேசுவாரு. அந்த மாதிரி சிங்கமுத்து அண்ணா வந்து இங்க அடிக்கடி வர்றாரு சாமியை பாக்குறது. எதுக்கு வர்றாருன்னா அவருக்கு வந்து பணக்காரனா இருக்கணும், நிறைய காசு வரணும், சினிமா துறையில பெரிய ஆளா வரணும் அப்படின்லாம் அவர் வரல. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும்ல மனசுல, எல்லாருக்கும் ஒரு துன்பம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு கர்மா இருக்கும். எவ்வளவோ பொருள் சம்பாதிக்கிறான், எவ்வளவோ பொருளை இழந்துடுறான், எவ்வளவோ பொருளை சம்பாத்தியம் பண்ணி சேர்த்து வைக்கிறான், எவ்வளவோ திருட வந்து அள்ளிட்டு போயிடுறான். அப்புறம் எவ்வளவு பணத்தை சேர்த்து வைக்கிறான், அது காணாம போயிருது. இப்படி எவ்வளவு கோடியா சேர்த்து வைக்கிறான், திடீர்னு வைத்தியத்துக்கு இருக்க போயிருது பணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமான கர்மாக்கள் இருக்கும். அந்த கர்மால இருந்து யாருமே தப்பிச்சு ஓடிட முடியாது. எவ்வளவு பெரிய உச்சபட்ச அதிகாரத்துல இருந்தாலும், எவ்வளவு உச்சபட்ச ஞானத்துல இருந்தாலும், எவ்வளவு உச்சபட்ச மகான்களா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் போல கர்மா இருந்துச்சு அப்படின்னா அந்த கர்மாவை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல இருந்து யாருமே தப்பிச்சு விலகி ஓடிட முடியாது. எந்த ஏழு கடலுக்குள்ள உள்ள போய் ஒளிஞ்சாலும்
நான் விழுந்து காலை ஓட கூட வர்றேன், எனக்கு வழி தெரியல. நான் சாமி கிட்ட வந்துட்டு எல்லா பணிவிடையும் செஞ்சுட்டு போறேன். அவங்க எனக்கு ஆதரவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க அப்பா வழியிலையும் சொந்த சொந்த அண்ணே, நாங்க சாமின்னு தான் சொல்லுவோம். சாமி ரொம்ப தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த அம்பாள் வந்து எப்படின்னா, இந்த அம்பாளோட பேர் வந்து ராஜநாக காளிகாம்பாள். வந்து பக்கத்துல தான் இருக்காங்க, திருமலை காளின்னு சொல்லி. அந்த அம்பாளோட இருந்து இங்கே கொண்டாந்து நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக வந்து பக்த ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு 49 அடியில் நிறுவியிருக்கோம். அதுக்கு நான் தான் பூசாரியாக இருக்கிறேன். இப்போ இதோட சிறப்பு என்னன்னு கேட்டேன்னா, அம்பாள்கிட்ட வந்து ராஜநாக காளி அப்படின்னா நாகதோஷங்கள் இந்த மாதிரி இந்த அது சம்பந்தமான கிரகங்களுக்குள்ள வந்து நல்ல பரிகாரங்கள் வந்து நான் வேண்டிக்கிட்டவங்களுக்கு நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அம்பாளோட அனுக்கிரகத்தால. அம்பாள் வந்து நல்ல தூய எண்ணத்தோட வந்து ஆத்தாள்கிட்ட குறைய வச்சாங்கன்னாக்க உடனே நிறைவேற்றி காட்டுறான். இது நிறைய அற்புதங்கள் செஞ்சு காட்டுறாங்க.
இந்த ஆலயம் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எஸ்எஸ் கோட்டை அருகாமையில் உள்ள ஸ்ரீ எம் கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ளது. இதோட சிறப்பு அவங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் சிறப்பு என்னங்கிறது. ஆனால் இது வந்து பக்த கோடியில் நீங்கள் வந்து இந்த சிறப்பு என்னங்கிறத நேரில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பு.